வணக்கம் நண்பர்களே, welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதை என்னென்னா, 8ஆம் படிக்கு காவலாக இருக்கும் சவுந்தரவல்லி பதுமை சொல்லிக்கொண்டிருக்கும் கதையில் விக்ரமாதித்தன் கிளம்பி போகிறான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிளி விக்ரமாதித்தன். உச்சயினி மாநகரில் விசயன் என்ற பொற்கொல்லன் இருந்தான். அவனும் விக்ரமாதித்தனும் நண்பர்களாக இருந்தனர். தான் கற்றிருந்த இந்திரசால மகேந்திரசால வித்தைகளை விக்ரமாதித்தனுக்கு கற்றுத்தந்தான் அவன். பதிலுக்கு விக்ரமாதித்தனும் கூடு விட்டு கூடு பாயும் கலையை அவனுக்கு கற்றுத்தந்தான். இதை அறிந்த பட்டி, நீர் கூடா நட்பு கொண்டதே தவறு. தகுதி இல்லாத அவனுக்கு கூடு விட்டு கூடு பாயும் கலையை சொல்லித் தந்து விட்டீர். அவனால் உமக்கு கேடு நேரும், கவனமாக இரும் என்று எச்சரித்தான். விக்ரமாதித்தனோ பட்டியின் சொற்களை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. பட்டி மட்டும் உச்சயினி திரும்பியதை அறிந்தான் விசயன். வஞ்சகனான அவன் அரசனை ஏமாற்ற நல்வாய்ப்பு கிடைத்தது என்று நினைத்தான். 2 நாட்கள் காட்டில் அலைந்து விக்ரமாதித்தனை கண்டு வணங்கினான். நண்பா, நல்ல நேரத்தில் வந்தாய். பட்டி இல்லாமல் பொழுது போவதே கடினமாக உள்ளது. வா, காட்டு விலங்குகளை வேட்டையாடுவோம் என்றான் விக்ரமாதித்தன். இருவரும் காட்டு விலங்குகளை வேட்டையாட தொடங்கினார்கள். களைப்பு அடைந்த விக்ரமாதித்தன் ஒரு ஆலமரத்தின் நிழலில் இளைப்பு ஆறினான். விசயனின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தான். அந்த மரத்தின் கிளையில் 2 கிளிகள் கொஞ்சி மகிழ்ந்து விளையாடி கொண்டிருந்தன. திடீரென்று ஆண் கிளி இறந்து விழுந்தது. ஆண் கிளியின் உடலை சுற்றி சுற்றி வந்த பெண் கிளி பரிதாபமாக அழுது புலம்பியது. அதன் மீது இரக்கப்பட்ட விக்ரமாதித்தன் கூடு விட்டு கூடு பாயும் மந்திரத்தால் தன் உடலை விட்டு கிளியின் உடலுக்குள் தன் உயிரை செலுத்தினான். உடனே அந்த கிளி உயிர் பெற்று எழுந்தது. பெண் கிளியை தழுவி அதன் சோகத்தை போக்கியது. விக்ரமாதித்தனின் உடல் அசைவின்றி இருப்பதையும் கிளி உயிர் பெற்றதையும் பார்த்தான் விசயன். தன் எண்ணம் நிறைவேறும் நாள் வந்தது என்று மகிழ்ந்தான். கூடு விட்டு கூடு பாயும் மந்திரத்தால் தன் உயிரை விக்ரமாதித்தனின் உடலுக்குள் செலுத்தினான். பிறகு தன் உடலை தீயில் போட்டு சாம்பலாக்கினான். விக்ரமாதித்தனான விசயன் உச்சயினியை நோக்கி புறப்பட்டான். வழியில் சந்தித்தவர்களிடம் தன் வருகையை பட்டியிடம் தெரிவிக்குமாறு சொன்னான். அவர்களும் சென்று பட்டியிடம் சொன்னார்கள். இதை கேட்ட பட்டி, காடார் மாதம் முடிய இன்னும் 20 நாட்கள் உள்ளன. நம் அரசர் இதற்குள் திரும்ப மாட்டாரே, ஏதோ சூழ்ச்சி நடந்துள்ளது என்று நினைத்தான். வீரர்களை அழைத்து, பொற்கொல்லன் விசயன் நகரில் இருக்கிறானா என்று பார்த்து வாருங்கள் என்றான். திரும்பி வந்த வீரர்கள் அவன் 4 நாட்களாக நகரில் இல்லை என்றார்கள்.
உண்மையை அறிய நினைத்த பட்டி நால்வகை படைகள் சூழ மேல தாளத்துடன் ஆரவாரமாக சென்று போலி விக்ரமாதித்தனை வரவேற்றான். தற்பெருமையுடன் ஆர்ப்பாட்டம் செய்த அரசனை கண்டவுடன் இவன் விசயன்தான். விக்ரமாதித்தனின் உடலில் புகுந்து இருக்கிறான். நம் அரசருக்கு என்ன நேர்ந்ததோ என்று கவலை கொண்டான். பட்டி, நலமா? நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன். அரசவைக்கு செல்ல எனக்கு விருப்பமில்லை. நான் நேரே அந்தப்புறம் செல்கிறேன் என்று புறப்பட்டான் அவன். நம்பிக்கைக்கு உரிய ஒரு பெண்ணை ரகசியமாக அழைத்த பட்டி, நீ அரசருக்கு முன் அந்தப்புறம் செல். அரசியர்களிடம் வந்திருப்பவர் விக்ரமாதித்தன் தானா என்று எனக்கு ஐயம் இருப்பதாக சொல். அவர்களிடம் அரசன் வரும்போது நாங்கள் எல்லோரும் கௌரி நோன்பு இருக்கிறோம். 2 மாதங்கள் கழித்து உள்ளன. இன்னும் 10 மாதங்கள் உள்ளன. அதுவரை நீர் இங்கு வரக்கூடாதே, மறந்துவிட்டதா என்று கேட்க சொல்லும் என்று அனுப்பி வைத்தான். அவளும் அப்படியே அந்தப்புறம் சென்று செய்தியை சொன்னாள். சிறிது நேரத்தில் போலி விக்ரமாதித்தனும் பட்டியும் அந்த புறத்திற்குள் நுழைந்தார்கள். அங்கிருந்த தோழிகள் அரசியர் சொன்னபடியே அவர்களை மறித்து, அரசே, உங்கள் நல்வாழ்விற்காக அரசியர்கள் எல்லோரும் ஓராண்டு கௌரி நோன்பு இருக்கிறார்கள். நோன்பு முடியும் வரை அவர்களை ஆடவர் யார் முகத்தையும் பார்க்கக்கூடாது. 2 மாதம்தான் கழிந்துள்ளது. இதை அறிந்திருந்தும் நீங்கள் இங்கே வரலாமா என்று கேட்டார்கள். காடாறு மாதம் சென்றதில் இதை மறந்துவிட்டேன் என்றான் போலி விக்ரமாதித்தன். வந்திருப்பவன் விசயன்தான் என்று உறுதி செய்து கொண்ட பட்டி, அரசே, அரசவைக்கு செல்வோம் என்றான். அரியணையில் அமர்ந்த போலி விக்ரமாதித்தன் அங்கே நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த பெண்களின் அழகில் மயங்கினான். ஆட்சி செய்வதை விட்டுவிட்டு அவர்களுடன் காம கேளிக்கைகளில் ஈடுபட்டு காலத்தை கழித்தான். அரசாட்சியை நடத்தி கொண்டிருந்த பட்டி, விக்ரமாதித்தன் எந்த உடலில் புகுந்து இருக்கிறாரோ, அவரை எப்படி கண்டுபிடிப்பது என்று குழம்பினான். எந்த உடலில் இருந்தாலும் அவர் 10ஓடு 11ஆக இருக்க மாட்டார். தன் தனித்தன்மையை வெளிப்படுத்துவார். அதை கொண்டே அவரை கண்டுபிடித்து விடலாம் என்று நினைத்தான். ஒற்றர்களை அழைத்த அவன், நீங்கள் எல்லா நாட்டிற்கும் செல்லுங்கள். எங்கு எந்த அதிசயம் நடந்தாலும் உடனே வந்து சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். இங்கு இப்படி இருக்க கிளியின் உடலில் புகுந்த விக்ரமாதித்தன் பெண் கிளியுடன் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு தன் உடலை தேடினான். உடல் இல்லாததை அறிந்து திகைத்தான். அங்கிருந்த 1000 கிளிகளுக்கும் அரசனானான். தன் நாட்டையும் மக்களையும் அரசிகளையும் பட்டியையும் மறந்து போனான் அவன். அந்த காட்டிற்கு அடுத்த மகதபுரி நகரில் மணிவேடன் என்பவன் இருந்தான். 1000 கிளியையும் பிடிக்க கருதிய அவன் அவை இல்லாத நேரத்தில் அந்த மரத்தில் ஏறினான். வலைகளையும் கண்ணிகளையும் கட்டிவிட்டு இறங்கினான்.
பொழுது சாயும் நேரம். 1000 கிளிகளும் மரத்தில் வந்து அமர்ந்தன. எல்லா கிளிகளும் வலைகளில் சிக்கிக் கொண்டன. அழுது புலம்பிய அவற்றை பார்த்து விக்ரமாதித்தனாகிய கிளி, நான் சொல்கிறபடி செய்யுங்கள், தப்பிக்க வழி உண்டு. எல்லோரும் இறந்ததைப் போல நடிப்போம். மரத்தில் ஏறும் வேடன் ஒவ்வொரு கிளியாக வலையிலிருந்து எடுத்து கீழே போடுவான். முதலில் விழும் கிளி 1000 எண்ணிக்கை வரும் வரை எண்ண வேண்டும். அது குரல் கொடுத்ததும் நாம் எல்லோரும் பறந்து செல்வோம் என்றது. அதன் பேச்சை கேட்ட கிளிகள் எல்லாம் இறந்தது போல கிடந்தன. மரத்தில் ஏறிய வேடன் கண்ணிகள் சுருக்கியதால் கிளிகள் இறந்துவிட்டன என்று நினைத்தான். தன் தலைவிதியை நொந்தவாறே வலையிலிருந்து ஒவ்வொரு கிளியாக எடுத்து கீழே போட்டு கொண்டிருந்தான். 999 கிளிகளும் கீழே விழுந்தன. விக்ரமாதித்த கிளியை அவன் எடுக்கும்போது இடுப்பில் இருந்த கத்தி நழுவி கீழே விழுந்தது. முதலில் விழுந்த கிளி இந்த சத்தத்தை கேட்டு 1000 கிளிகளும் வந்துவிட்டன என்று குரல் கொடுத்தது. எல்லா கிளிகளும் அங்கிருந்து பறந்து போயின. இதை பார்த்த வேடன் தான் ஏமாந்து போனதை எண்ணி கோபம் கொண்டான். பற்களை நர நரவென்று கடித்து அவன் விக்ரமாதித்த கிளியை பிடித்தான். கிளிகள் எல்லாம் என்னிடமிருந்து தப்பியதற்கு நீதானே காரணம், உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கத்தியபடியே அதன் கழுத்தை திருகி கொல்ல முயன்றான். வேடனே, எதற்காக என்னை கொல்ல முயற்சி செய்கிறாய்? தப்பித்து போன கிளிகள் எல்லாம் காட்டு கிளிகள். அவற்றில் ஒன்றை ஒரு காசு விலைக்கு தான் விற்க முடியும். நானோ அரச கிளி. என்னை 1000 பொன் விலைக்கு விற்று நீ பெருஞ்செல்வன் ஆகலாம் என்று இனிய குரலில் பேசியது. அந்த கிளியை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்ற வேடன் அதை கூண்டில் வைத்து கனி வகைகளை உண்ண கொடுத்தான். அந்த நகரில் தலைமை வணிகராக மாணிக்கம் செட்டியார் என்பவர் இருந்தார். தன் ஒரே மகனான சோமசுந்தரத்திற்கு கடை தெருவில் பெரிய கடை ஒன்றை கட்டினார் அவர். கடை திறப்பு விழாவிற்கு வணிகர்கள் பல வந்திருந்தனர். கையில் கிளியுடன் வந்த வேடனை பார்த்த சோமசுந்தரம், கிளி விற்கிறதா, என்ன விலை என்று கேட்டான். 1000 பொன் என்றான் வேடன். சிரித்த வணிகன், வேடனே, உமக்கு என்ன பைத்தியமா? ஒரு காசிற்கு கிடைக்கும் கிளியை 1000 பொன் என்கிறாயே என்றான். வேடன் கையில் இருந்த கிளி, செட்டியாரே, இன்று உமக்கு நல்ல நாள். உமக்காக புதிய கடை திறக்கிறார்கள். என்னையும் 1000 பொன் கொடுத்து வாங்கும். இந்த கடை வணிகத்தை நானே பார்த்து கொள்கிறேன். ஒரே மாதத்தில் உமக்கு 1000 பொன் லாபம் ஈட்டி தருகிறேன் என்றது. அதன் பேச்சில் மகிழ்ந்த அவன் 1000 பொன் கொடுத்து அந்த கிளியை வாங்கினான். 10 பேருக்கு ஊதியம் பேசி ஏவலர்களாக அமர்த்துங்கள். எல்லா பொருள்களையும் கடையில் கொண்டு வந்து வையுங்கள். நானே வணிகத்தை பார்க்கிறேன் என்றது கிளி. அவனும் அப்படியே செய்தான். கிளி வணிகம் செய்யும் செய்தி நகரெங்கும் பரவியது. இந்த அதிசயத்தை பார்ப்பதற்காகவே பலர் கடைக்கு வந்து பொருட்களை வாங்கினார்கள். கடைக்கு வருவோரையும் போவோரையும் வரவேற்று இனிமையாக பேசியது. அது மட்டுமல்லாமல் தன்னிடம் வரும் வழக்குகளை விசாரித்து நல்ல தீர்ப்பு வழங்கியது. இதனால் அதன் புகழ் எங்கும் பரவியது. அந்த நகரில் நாட்டிய கலையில் சிறந்த பேரழகியான ரூபசௌந்தரி என்ற தாசி இருந்தாள். தன்னுடன் ஓரிரவை கழிக்க 1000 பொன் வாங்கினாள் அவள். எப்படியாவது அவளுடன் இரவை கழிக்க வேண்டும் என்று பலர் தவம் கிடந்தார்கள். சோமசுந்தரம் வாரத்திற்கு ஒருமுறை அவள் வீட்டிற்கு வந்து இரவை கழித்தான். அங்கே குளக்கரையில் 2 அந்தணர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவன், நேற்றிரவு என் கனவில் ரூபசௌந்தரி வந்தாள். இரவு முழுவதும் அவளுடன் இன்பமாக கழித்தேன் என்றான். அங்கிருந்த ரூபசௌந்தரியின் வேலைக்காரி இதை தன் தலைவியிடம் வந்து சொன்னாள். உடனே ரூபசௌந்தரி குளக்கரைக்கு ஓடி வந்தாள். அந்தணனின் வேட்டியை பிடித்து இழுத்த அவள், நேற்றிரவு என்னுடன் மகிழ்ச்சியாக இருந்தீரே, எனக்கு தர வேண்டிய 1000 பொன்னை தாரும் என்றாள். கனவில் தானே உன்னை கண்டேன், உனக்கு எதற்கு பொன் தர வேண்டும் என்று அவன் மறுத்தான். வழக்கு அரசவைக்கு வந்தது. என்ன தீர்ப்பு வழங்குவது என்று அரசனுக்கு தெரியவில்லை. அமைச்சர்களும் விழித்தார்கள். அங்கிருந்த ஒருவர், அரசே, செட்டியார் கடையில் உள்ள கிளியிடம் இந்த வழக்கை கொண்டு செல்வோம். அறிவு கூர்மை மிக்க அது நல்ல தீர்ப்பு வழங்கும் என்றார். சிக்கலான இந்த வழக்கை கிளி விசாரிக்கப் போகிறது என்ற செய்தி நகரெங்கும் பரவியது. அந்த கடையின் முன் மக்கள் பலர் கூடினார்கள். வழக்கை விசாரித்த கிளி, ரூப சௌந்தரியே, இந்த அந்தணன் உம்மை கனவில் கண்டிருக்கிறான். அதற்கு பணம் கேட்கிறாயே, இது நியாயமா என்று கேட்டது. கிளியை ஏளனமாக பார்த்த அவள், நீ நல்ல தீர்ப்பை வழங்குவாய் என்றார்கள். அதனால் இங்கு வந்தேன். ஆனால் நீயும் நியாயத்தை பற்றி பேசுகிறாய். கனவில் அவன் என்னை கூடிய போது என் உயிரும் அவன் உயிரும் ஒன்றானதா இல்லையா? அதற்காகத்தான் 1000 பொன் கேட்கிறேன் என்றாள். அவள் ஆணவத்தை அடக்க நினைத்த கிளி அங்கே ஒரு கம்பம் நட சொல்லியது. அதன் உச்சியில் 1000 பொற்காசுகள் உள்ள பொன்முடிப்பை கட்டுமாறு சொன்னது. கீழே நிலை கண்ணாடியில் இந்த பொன்முடிப்பின் நிழல் தோன்றுமாறு வைக்க சொன்னது. அப்படியே செய்தார்கள். ரூப சௌந்தரியே, கண்ணாடியில் தோன்றும் பொன்முடிப்பை எடுத்துக்கொள் என்றது கிளி. எப்படி அந்த பொன்முடிப்பை எடுப்பது என்று திகைத்து நின்றாள் அவள். ஏளனமாக சிரித்த கிளி, கனவில் கண்ட பெண்ணிற்கு யாராவது பொன் தருவார்களா? கண்ணாடியில் தோன்றும் பொருளை யாராவது எடுக்க முடியுமா? அவமானப்படவே வீண் வழக்கு பேசி வந்தாயா? போடி என்றது. கிளியின் தீர்ப்பை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் ரூபசௌந்தரியை பார்த்து சிரித்தார்கள். ரூபசௌந்தரி கண்கள் சிவக்க, அற்ப கிளியே, பல நாடுகளிலும் புகழ்பெற்று விளங்கும் என்னையா தலை கவிழ செய்தாய்? இப்படி தீர்ப்பு வழங்கிய உன் வாயை கிழித்து உன் உடலை பல துண்டுகளாக அறுத்து உன் தலையை கடித்து நான் தின்னாமல் இருந்தால் என் பெயர் ரூபசௌந்தரி அல்ல என்று சபதம் செய்தாள்.
பதிலுக்கு கிளியும், நான் நீதி தவறாது நல்ல தீர்ப்பு வழங்கினேன். எல்லோரும் என் தீர்ப்பை ஒப்புக்கொண்டார்கள். நீ என்னை அற்ப உயிர் என்று கேலி செய்தாய். அதனால் உன் தலையை மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாள் கோயிலை சுற்றி வர செய்கிறேன். அப்படி செய்யாமல் போனால் நான் சோமசுந்தரம் செட்டியார் கிளி அல்ல என்று சபதம் செய்தது. இன்னும் 8 நாட்களுக்குள் என் சபதத்தை முடிக்கிறேன் பார் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள் அவள். தன் மாளிகைக்கு வந்த அவள் 4 நாட்கள் தூக்கமின்றி கழித்தாள். 5ஆம் நாள் இரவு சோமசுந்தரம் செட்டியார் அவள் வீட்டிற்கு வரும் நாள். வேலைக்காரிகளை விட்டு கதவை தாளிட சொன்னாள் அவள். நடந்தது ஏதும் அறியாத செட்டியார் அதிக மோகத்துடன் அவள் வீட்டிற்கு வந்தார். கதவு தாளிடப்பட்டு இருப்பதைக் கண்டு, அன்பே, உனக்காக என் உயிரையும் தருவேன். எதற்காக கதவை அடைத்து எனக்கு துன்பம் தருகிறாய் என்று கேட்டான். உம்முடைய கடையில் இருக்கும் கிளியை கொண்டு வாரும், கதவை திறக்கிறேன். அதன் பிறகு நாம் இருவரும் இன்ப உலகம் காணலாம் என்றாள் அவள். மோகத்தால் அறிவை இழந்த அவன், அன்பே, இதோ கொண்டு வருகிறேன் என்றான். நள்ளிரவில் கடைக்கதவை திறந்த அவன் கிளி இருக்கும் தங்க கூண்டை தூக்கி கொண்டு புறப்பட்டான். இன்று நம் உயிர் போகப் போகிறது என்று பதறியது கிளி. கிளியின் அறிவுரைகளை காதில் வாங்காத அவன் ரூபசௌந்தரியிடம் கிளி கூண்டை தந்தான். அதை தன் வேலைக்காரிகளிடம் தந்த அவள், பத்திரமாக வையுங்கள் என்றாள். பிறகு அவனுடன் மகிழ்ச்சியாக இருந்த அவள் அதிகாலையில் அவனை அனுப்பி வைத்தாள். கூண்டில் இருந்த கிளியை பார்த்து அவள், என்னை பலர் முன் எப்படி அவமானப்படுத்தினாய்? உன் தந்திரம் இப்பொழுது எங்கே போயிற்று? என் சபதப்படி இன்று உன் தலையை கடித்து தின்னப் போகிறேன் என்று கொக்கரித்தாள். பதில் ஏதும் பேசாமல் கிளி அமைதியாக இருந்தது. வேலைக்காரியிடம் கிளி கூட்டை தந்தாள் அவள். இதை நன்கு சமைத்து வை, கவனமாக இரு, தப்பித்து விடப் போகிறது என்று சொல்லிவிட்டு நீராட குளத்திற்கு சென்றாள். கூண்டிலிருந்து கிளியை வெளியே எடுத்தாள் வேலைக்காரி. வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்த கிளி அவள் கையை கொத்தியது. வலி பொறுக்க முடியாத அவள் தன் பிடியை விட்டாள். தப்பித்து பறந்த கிளி பெருமாள் கோயிலை அடைந்தது. அங்கிருந்த பல கிளிகளுடனும் மாட புறாக்களுடனும் சேர்ந்து கொண்டது. கிளி பறந்து போனதை அறிந்து பதறினாள் வேலைக்காரி. ரூபசௌந்தரிக்கு இது தெரிந்தால் தனக்கு தண்டனை கிடைக்குமே, என்ன செய்வது என்று அஞ்சினாள். கடைத்தெருவிற்கு சென்ற அவள் ஒரு கிளியை வாங்கி வந்து சமைத்து வைத்தாள். நீராடிவிட்டு வந்த ரூபசௌந்தரியின் முன் கறி குழம்பை பரிமாறினாள். தலைக்கறியை எடுத்து கடித்த ரூபசௌந்தரி, ஏ அற்ப கிளியே, என் தலையையா மொட்டையடிக்கப் போகிறாய்? பட்டை நாமமா போடப் போகிறாய்? என் சபதம் வெற்றி பெற்றதா? உன் சபதம் வெற்றி பெற்றதா என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு கறியாக எடுத்து கடித்து சாப்பிட்டாள்.
அவளுக்கு எப்படியாவது இந்த உடலுடனேயே வைகுந்தம் போக வேண்டும் என்ற ஆசை வெகு காலமாக இருந்தது. நாள்தோறும் பெருமாள் கோயிலை சுற்றி வரும் அவள், பெருமாளே, நான் இந்த உடலுடனே வைகுந்தம் போக வேண்டும், அதற்கு நீதான் அருள வேண்டும் என்று வேண்டுவாள். இதை அறிந்த விக்ரமாதித்த கிளி பெருமாள் திருவுருவத்தின் பின்னால் மறைந்திருந்தது. வழக்கம் போல் அவள் பெருமாள் கோயிலை 3 முறை சுற்றி வந்து வணங்கினாள். பெருமாளே, எப்பொழுது அடியாள் கேட்கும் வரத்தை தரப்போகிறாய்? நான் எப்பொழுது இந்த உடலுடன் வைகுந்தம் போகப் போகிறேன் என்று வேண்டினாள். மறைந்திருந்த கிளி, ரூப சௌந்தரியே, உன் எண்ணம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. இந்த உடலுடனேயே நீ வைகுந்தம் செல்லப் போகிறாய். நான் சொல்வது போல நீ செய்ய வேண்டும் என்றது. பெருமாள் தான் பேசுகிறார் என்று பூரிப்படைந்த அவள், கடவுளே, நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், எதுவானாலும் செய்து முடிக்கிறேன் என்று பக்தியுடன் சொன்னாள். உன் செல்வங்களை எல்லாம் நீ ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்ய வேண்டும். வைகுந்தத்தில் யாரும் தலைமுடியுடன் நுழையக்கூடாது. அதனால் நீ உன் தலைமுடி முழுவதையும் சவரம் செய்து கொள்ள வேண்டும். காவி உடை அணிந்து உடலெங்கும் கரி பூசி சுண்ணாம்பில் புள்ளி குத்தி கொள்ள வேண்டும். நீ அப்படி செய்யாவிட்டால் உன் அழகில் மோகிக்கும் கணநாதர்கள் உன்னை வைகுந்தம் வரவிடாமல் வழியிலேயே பிடித்து வைத்துக் கொள்வார்கள். நீ வைகுந்தம் சேர்ந்ததும் அங்குள்ள ஆற்றில் நீராட வேண்டும். இப்பொழுது உன் அழகை போல 1000 மடங்கு அழகை நீ பெறுவாய். இன்றைய 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமை உன் எண்ணம் நிறைவேறும் நாள். நான் சொன்னபடி நீ இங்கே வந்து கோவிந்தா கோவிந்தா என்று பக்தியுடன் கூவிக்கொண்டு 3 முறை சுற்றி வர வேண்டும். வைகுந்தத்திலிருந்து விமானம் இங்கே வந்து உன்னை அழைத்துச் செல்லும் என்றது கிளி. மிகவும் மகிழ்ந்து பூரித்த ரூப சௌந்தரி பல முறை பக்தியுடன் விழுந்து வணங்கினாள். அரசனிடம் சென்ற அவள், பெருமாளே என் முன்னர் காட்சியளித்தார். வரும் வெள்ளி என்று இந்த உடலுடனேயே என்னை வைகுந்தம் அழைத்து செல்வதாக சொன்னார். இந்த அதிசயத்தை காண வரும்படி எல்லா நாட்டு அரசர்களுக்கும் ஓலை அனுப்புங்கள் என்றாள். தாசியாக இருந்தும் யாருக்கும் கிடைக்காத நற்பேறு உனக்கு கிடைத்து உள்ளது என்று பாராட்டினான் அரசன். எல்லா நாட்டு அரசர்களுக்கும் ஓலை அனுப்பினான். ஓலையுடன் தூதன் உச்சயினி நகரை அடைந்து பட்டியை வணங்கினான். ஓலையை படித்து பார்த்த பட்டி, யாராவது இந்த உடலுடன் வைகுந்தம் செல்ல முடியுமா? இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று நினைத்தான். தூதனை பார்த்து, உங்கள் நகரில் அண்மையில் ஏதேனும் அதிசயம் நடந்ததா என்று கேட்டான். கிளி வணிகம் செய்ததையும் வழக்கு தீர்த்து சபதம் செய்ததையும் விரிவாக சொன்னான் தூதன். சிந்தனையில் ஆழ்ந்த பட்டி, இவன் சொல்வதை பார்த்தால் அந்த கிளி நம் அரசராக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். நால்வகை படைகளுடன் புறப்பட்ட அவன் மகதபுரி நகரை அடைந்தான். நடக்கப் போகும் அதிசயத்தை காண பல நாட்டு அரசர்களும் அங்கு வந்தார்கள்.
அந்த ஒரு வாரத்தில் தன் செல்வத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கினாள் ரூபசௌந்தரி. குறிப்பிட்ட நாள் வந்தது. தலையை மொட்டையடித்து கொண்டு காவி உடை அணிந்து நெற்றியில் பெரிய நாமத்துடன் முகம் எங்கும் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி ஊர்வலமாக வந்தாள் அவள். கோவிந்தா நாராயணா என்று முழங்கியபடியே அவள் கோயிலை 3 முறை சுற்றி வந்தாள். பெருமாளே, நீ சொன்னபடியே நடந்து கொண்டேன். அடியாளை வைகுந்தம் சேர்க்க வேண்டும் என்று வேண்டினாள். அவள் வைகுந்தம் செல்லும் காட்சியை காண்பதற்காக அரசர்கள் உள்ளிட்ட பலரும் அங்கே ஆவலுடன் கூட்டமாக கூடியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பட்டியும் இருந்தான். கோயிலுக்குள் இருந்த விக்ரமாதித்த கிளி பறந்து வெளியே வந்தது. அங்கிருந்த கம்பத்தில் அமர்ந்த அது, தாசி ரூப சௌந்தரியே, என்னை சமைத்து உண்பதாக நீ சபதம் செய்தாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்குவதாக நான் சபதம் செய்தேன். யார் சபதம் வெற்றி பெற்றது? அறிவில்லாதவளே, இந்த மானிட உடலோடு யாராவது வைகுந்தம் செல்ல முடியுமா? நான் சிலையின் பின்னால் மறைந்திருந்து பேசியதை உண்மை என்று நம்பிவிட்டாயே. இவ்வளவு அவமானம் நிகழ்ந்த பிறகும் இன்னும் உயிரை வைத்திருக்கிறாயே என்று கேலி செய்தது. அங்கிருந்த எல்லோரும் சிரித்தனர். அவமானம் தாங்காத ரூபசௌந்தரி அங்கேயே விழுந்து உயிரை விட்டாள். உடனே அந்த கிளி பட்டியின் தோளில் வந்து அமர்ந்தது. அரசே, இப்படியெல்லாம் செய்யலாமா என்று கேட்ட பட்டி வேதாளத்தை அழைத்தான். கிளியுடன் வேதாளத்தின் முதுகில் அமர்ந்தான். சிறிது நேரத்தில் உச்சயினி நகரை அடைந்தார்கள். அரசே, எப்படி கிளிவடவம் அடைந்தீர் என்று கேட்டான் பட்டி. நடந்ததையெல்லாம் சொன்னது கிளி. அரசே, இன்னும் 2 நாட்களுக்குள் உங்களை மீண்டும் விக்ரமாதித்தனாக மாற்றுகிறேன் என்ற பட்டி அரண்மனையில் ஒரு அறையில் அந்த கிளியை வைத்தான். விசயனாகிய விக்ரமாதித்தனிடம் வந்தான் அவன். பட்டியின் திட்டப்படியே அந்த புறத்தோழிகள் அரசனிடம் வந்தார்கள். கௌரி நோன்பு முடிந்துவிட்டது, தாங்கள் அந்தப்புறம் வரலாம் என்று அரசியர்கள் சொல்ல சொன்னார்கள் என்றார்கள். மகிழ்ந்த அரசன், பட்டி, நாம் அந்தப்புறம் போகலாமா என்று கேட்டான். அரசே, இப்படி நோன்பு முடிந்து அரசர் அந்தப்புறம் செல்லும் போது அங்கே வாயிலில் ஆட்டுக்கடா சண்டை நிகழும். அந்த சண்டையில் அரசிகளின் கடாவை உங்கள் கடா வென்றால்தான் நீங்கள் அந்த புறத்திற்குள் நுழையலாம், இல்லாவிட்டால் திரும்பிவிட வேண்டும் என்றான் பட்டி. சூழ்ச்சியை அறியாத விசயனாகிய விக்ரமாதித்தன் பட்டியுடன் அந்த புறத்திற்குள் நுழைந்தான். அரசரை வரவேற்ற வீரர்கள் 2 ஆட்டுக்கடாவை அங்கே கொண்டு வந்து விட்டார்கள். ஆட்டுக்கடா சண்டை தொடங்கியது. அரசிகளின் வலிமை வாய்ந்த ஆட்டுக்கடா அரசனின் நோஞ்சான் ஆட்டுக்கடாவின் மீது பல முறை முட்டியது.
படுகாயமடைந்த அரசனின் ஆட்டுக்கடா இறந்து விழுந்தது. இதை கண்ட அரசிகள் கேலியாக சிரித்தனர். தன் ஆட்டுக்கடா தோற்று தான் அவமானம் அடைவதா என்று நினைத்தான் விசயனாகிய விக்கிரமாதித்தன். தன் உடலை விட்டு நீங்கி இறந்து கிடந்த ஆட்டுக்கடாவின் உடலுக்குள் தன் உயிரை செலுத்தினான். உயிர் பெற்ற ஆட்டுக்கடா துள்ளி எழுந்தது. இதை பார்த்த விக்ரமாதித்த கிளி தன் உயிரை விக்ரமாதித்தனின் உடலுக்குள் செலுத்தியது. கிளி இறந்து விழ விக்ரமாதித்தன் உயிர் பெற்றான். பட்டியின் ஆணைப்படி வீரர்கள் விசயனின் உயிர் இருந்த ஆட்டுக்கடாவை வெட்டி கொன்றார்கள். வேறு உடலில் புக வழி இல்லாததால் விசயனும் இறந்து போனான். பிறகு விக்ரமாதித்தனும் பட்டியும் கோயிலுக்கு சென்று பத்ரகாளி அம்மனை வழிபட்டார்கள். அரண்மனை திரும்பிய விக்ரமாதித்தன் தன் மனைவியருடன் மகிழ்ச்சியாக இருந்தான். போசராசனே, பிற உயிரினங்கள் படும் துன்பத்தை தாங்காமல் கூடு விட்டு கூடு பாயும் ஆற்றலால் அவற்றின் துன்பத்தை தீர்ப்பவர் விக்ரமாதித்தன். அவருடைய அருளின் கடுகளவாவது உம்மிடம் இருந்தால் நீர் இந்த அரியணையில் அமரலாம் என்றது பதுமை. பொழுது சாயவே அரியணையில் இருந்து இறங்கிய போசராசன் அந்த புறம் சேர்ந்தான். இந்த கதையோட முடிவு இதுதான். இனி வரும் அடுத்த கதையில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா.
உங்களுக்கு இந்த கதைகளெல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.